பைத்தியங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்.
என்ன
அவனால ஒன்றுமே சாதிக்க முடியாதுன்றத நிச்சயமாக தெரியும். இவருக்கு அந்த ஆணவம் இருக்குன்றது இந்த வீடியோவோடாக தெரியுது.
பரதேசிய 17,000 ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி விட்டுருக்கு சனம். அந்த அவள் அந்த 17,000 சனத்துக்கு என்னத்தால வெளுக்கிறது யாங்கட.
படிக்கவும் இல்லை. நீங்கள் ஏதோ படித்து டாக்டர் ஆகிட்டீங்க, அதுக்காண்டி நீங்கள் வந்து மற்றாக்களை அப்படி இந்த படிப்பு சம்பந்தமாக கதைக்கிறதை என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
வணக்க மக்களே, விஜய் ரிப்போர்ட்டுக்காக நான் விஜயதரன். நிச்சயமாக உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில நாட்களை வந்து இந்த ரீச்சா தொடர்பாக மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக சமூகத்தில் இருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா சொன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் தொடர்பாகவும் ஏகப்பட்ட கருத்துக்கள். ஏன்னு சொன்னா ரீச்சா தொடர்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் வந்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல ஒரு கருத்து வச்சதன் பிற்பாடு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கடுமையான விமர்சனங்களை வைத்து வராங்க. அதுக்கு வந்து நாங்க எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க. ஆனா ஏகப்பட்ட பேர் வந்து எங்கிட்ட கேட்கிறேன்னு சொன்னா அவர்கள் பேசின ஆதாரங்கள் பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா, நீங்க வந்து உங்களுடைய வாய் வழியாகத்தான் அதை சொல்லிருக்கிறீர்கள், ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறீங்க. நிச்சயமாக நான் முதல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை இழிவுபடுத்தியதாக சொல்லி விமர்சனம் பண்ண முதல் அந்த தமிழ் ஐடி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியின் அந்த சகோதரருடைய வீடியோ பதிவை முதல் பார்ப்போம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரீச்சாக்கு வாழ்க்கையில் போக போவதில்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரீச்சா என்பது நான் சந்திரசேகரில் தானே நான் போய் கிளிபிடித்து விளையாடுவதற்கு. ஆனால் ரீச்சா என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனியாருடைய முதலீடு. அதை பொதுமக்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே இந்த தனியாருடைய முதலீட்டில் வந்து அவர் தன்னுடைய சொத்துக்கள் வெளிநாட்டிலே தான் உழைத்து சேர்த்த 10ஆம் ஆண்டோ 11ஆம் ஆண்டுக்கு மேல் படிக்கவில்லை நினைக்கிறேன். அதுக்கு பிறகு மேலே சர்டிபிகேட் இருந்தால் எங்களிடம் காட்டலாம்.
படிச்சுட்டு முட்டாளா இருக்கிற விட படிக்காம முட்டாளா இருக்கலாம் பைத்தியங்களே என்று சொல்ல தோன்றுது மக்களே. முதல்ல என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. அதுவும் மெயினா அர்ஜுனான்ற ரசிகர் மேர் அர்ஜுனாக்கு ஆதரவாக இருக்கிற அனைவரும் மன்னிச்சு கொள்ளுங்க. அர்ஜுனாக்கு நானும் முந்தைய ஒரு காலத்துல அதாவது எந்த புல் பவரையும் கொடுத்து கதைச்சு ஒரு மனிதன்ன்றது உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு ஆள் நான். ஆனால் அர்ஜுனா இப்ப ஏதோ ஒரு வகையில நல்லது செய்கிறார் என்று நான் அவரை பற்றி குற்றமும் சொல்றேன், குறையும் சொல்றேன். இன்றைக்கு அர்ஜுனா கதைச்ச கதை எனக்கு உண்மையை சொல்ல போனா இங்க ஹர்ட் பண்ணியிருக்கு. அதால இதை நிச்சயமாக மக்களுக்கும் ஒரு தெளிவுபடுத்தணும் என்றது. நான் என்ற ஒரு ஆணவம் எவனுக்கு இருக்கோ அவனால ஒன்றுமே சாதிக்க முடியாதுன்றதை நிச்சயமாக தெரியும். இவருக்கு அந்த ஆணவம் இருக்குன்றது இந்த வீடியோவோடாக தெரியுது. அதாவது என்னடா டாக்டர் அர்ஜுனான்னு சொல்லணுமே, என்ன அர்ஜுனான்னு சொல்லணும், பிறந்த பேரைத்தான் இன்றைக்கு நான் கதைக்க போறேன், இந்த வழியில வந்தன்றதான் நான் கதைக்க போறேன். அதாவது இவர் ஒரு அரசியல்வாதி. இப்ப இவர் வந்து சாவகச்சேரியில மருத்துவர்களை பற்றி குறையாக கதைத்து பல விடயங்களை சொல்லி மக்களுக்கு புரிய வைத்தார். நிச்சயமாக அதில் ஒரு சிலது புரிந்தது. ஆனால் அந்த மருத்துவர்மாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தார் என்று பார்த்தார். அரசியலுக்கு வந்தா பிறகும் இல்லை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அவர்கள் குற்றம் செய்யவில்லையோ என்று எண்ண தோன்றுது எங்களுக்கு. அதாவது எல்லாருக்கும் என்ன தோன்றுமெண்டா இல்லை என்ற சில பேர் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சரி, அதுதான் போனா போதும் என்று பார்த்தால் இவர் இந்த புலம்பெயர்ந்த தேசங்கள்ல பப்ளிக்காக ஒரு ஐடியா போட்டாரோ இல்லையோன்னு தெரியல.
அதாவது இந்த வன்னி மைந்தன் என்ற ஒரு டிக்டாக் வலைத்தளத்துல வந்து தன்னை தானே கதைச்சு பப்ளிக் ஆக்கி அதுல மக்களோட புலம்பெயர்ந்த மக்களோட இணைந்து கதைத்து, புலம்பெயர்ந்த மக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாட்டில பற்று வச்சு கேட்கிறார். அதால உடனே வந்து எல்லாத்தையும் உங்களோட ஆசையாக கதைப்பார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியாது அங்க என்ன நடக்குது என்றது. அந்த நாடு தங்களுக்கு தேவையில்லை, நாட்டோடு நாங்கள் இருக்கணும் என்றதுக்காக அன்பா காசை கிள்ளி தருவார்கள். அப்ப அந்த விடயத்தில் அவர் ஏதோ ஒரு தன் சாதுவாக தன் அலுவலை முடிச்சாரோ என்று ஒரு எண்ணம் தோன்றுது. இன்றைக்கு அந்த தளத்துக்கும் போறையில அந்த தளத்தை குறையாயும் கதைக்கிறதான் இவருடைய மெயின் வேலையாக இருக்குது. இப்ப இன்றைக்கு ரெண்டு பேரும் சண்டை, வன்னி மைந்தனும் இந்த அர்ஜுனாண்டவர்களும். சரி, அதுதான் போனா போதுன்னு பார்த்தால் இவரோட இருந்த தங்கம் இப்ப எங்க? அடுத்தது இவரோட இருந்த அரசியல் இவர் துவங்கல இவரோட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் மேன், இவரோட இருந்த பல ஃப்ரெண்ட்ஸ் மேன், இவரோட படிச்சது எல்லாம் வந்து நின்றார்கள். இன்றைக்கு பார்த்தா அவர் ஒருவரும் பக்கத்துல இல்லை. ஸோ அப்ப இவருக்கென்று ஒரு குணம் இருக்குன்றது கண்டுபிடிக்கத்தக்கனையாக இருக்குது. ஸோ இவருக்கென்ற ஒரு குணம் இருக்கு, இவர் தான் என்றது. அதாவது எல்லாரும் தலைவனாக முடியாது. எல்லாரும் தலைவனை, அதாவது தலைவனை பற்றி பாராளுமன்றத்தில் கதைச்சதுக்காக இவர் தலைவனாக முடியாது. அதை மட்டும் நாங்க புரிந்து கொள்ள வேணும். ஒன்று ஒன்று நான் உண்மையா இவருக்கு தெளிவா சொல்ல விரும்புறேன். எப்படின்னா, இப்ப நான் என்ற ஒரு ஆணவத்தோட, அதாவது பாஸ்கரன் படிச்சவரா இல்லையா, நீ படிக்கல, அங்க இருந்து பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டு வந்து இங்க போட்டிருக்கிறேன் என்று கூறுற இந்த அர்ஜுனா, சோ அந்த நிலையில இவற்றை சிந்தனை என்னன்றதை நாங்கள் கண்ணால பார்க்கக்கூடிய இருக்கு. அதாவது நான் தான் இங்கே ஹீரோவா இருக்கணும், நான் தான் இங்கே தலைவனா இருக்கணும், நான் தான் தமிழ் மக்களுக்கு சொன்னா கேட்கணும் என்று முட்டாள்தனமான சிந்தனையோட இருக்கிறார் என்றது தெரியுது. அதாவது இருக்கிறவனை அழிச்சு போட்டு நான் வளர்ந்து காட்டுறேன்னு சொல்றது முட்டாள்தனம். முதல் இருக்கிறவனை வச்சுக்கொண்டு நீ வளர்ந்து அவனை வந்து அவன் வளர்ச்சியால் அவனை விழுத்து, அது வேற விஷயம். ஆனால் அவனை அழிக்கிற பிளான் போடுறது வந்து அந்த அந்த நாட்டு மக்களுக்கும் அந்த தமிழ் இனத்துக்கும் நாங்க செய்யற துரோகம். இதைத்தான் ராஜபக்சா செய்தான், இதைத்தான் சிங்கள அரசு செய்தது தமிழனுக்கு. இன்றைக்கு தமிழனே தமிழனுக்கு செய்யற கட்டத்துக்கு வந்திருக்கு. ஒரு சிப்ஸ் அந்த ஒரு பிரச்சனை, அதை பற்றிய கதைங்க. என்னத்துக்காக நீங்கள் படிப்பு படிப்பு படிப்பு, நீங்க டாக்டர் அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அங்க ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லையே ஐயா, புரிஞ்சு கொள்ளுங்க. இங்க ஐரோப்பா உள்ளாயே நான் டாக்டரை பேர் சொல்லித்தான் கூப்பிடுறாங்க. சோ அதை புரிந்து கொள்ளுங்க. அப்ப அந்த அந்த இதெல்லாம் நான் இன்றைக்கு இந்த டாக்டர் அர்ஜுனான்னு சொல்லாம டாக்டர் அர்ஜுனான்னு தனியாக சொன்ன காரணம். சோ படிப்பை விட்டுட்டு இனிமேலும் இந்த அவரை ஃபாலோ பண்றது, அவரை ரசிக்கிறவர்களே, அவருக்கு பணம் அனுப்புறவர்களே, அவருக்கு சொல்லுங்க தயவு செய்து அவரை, அதாவது படிப்பை மற்றவனுக்கு படிப்பு இல்லை என்றதை சுட்டி காட்டி நான் படித்தவன் என்று சொல்லி சுட்டி காட்டுற அளவுக்கு இவர் மட்டும் அங்க படிக்கல, இவர் மட்டும் உலகத்தை ஆளையில. படித்தவன் எல்லாம் பெரிய பெரிய ஆளையா, அவங்க எல்லாம் படிக்காமலே பெரிய ஆக்களை இருக்கிறாங்க. இந்த அமேசான் ஆறு படிக்காதவன் பெரிய ஆள். சோ அப்ப அவனோட தனியார் நிறுவனம், அரசாங்க நிறுவனமா இல்லையே, தனியார் நிறுவனம். இந்த ஈபே இந்த பிட்காயின்ஸை கண்டுபிடிச்சான் படிச்சவன ஒரு மூளையை போட்டான், கணக்கை போட்டான், பிளாக் செயின் உருவாக்கினான். அவன் அவனுக்கு எங்கெங்க காசு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு அரசாங்கத்தால கூட கண்டுபிடிக்கலாம் பிட்காயின்ஸ் எங்க இருக்கு, யார்கிட்ட எவ்வளவு பிட்காயின்ஸ் இருக்கு, என்னட்ட எவ்வளவு பிட்காயின்ஸ் இருக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ யார் படிச்சவன்? ஸோ அப்படி கொஞ்சம் விடயங்களை ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிற விட்டுட்டு நான் ஒரு டெலிஸ்கோப்பை கொள்கிறோன்னா நீங்கள் எல்லாம் பெரிய படிச்சாக்கள்னு சொல்லி மற்ற படிக்காதவர்களை முட்டாளாக்காதீங்க, படிக்காதவர்களை பிரஷர் ஆக்காதீங்க. அதாவது படிப்பு என்றது தேவை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்காக படிச்சுட்டு படிக்காதவனை கேவலப்படுத்துறதுக்காக அந்த படிப்பு இருக்க மாதிரி இருந்தா அந்த படிப்பு தேவையே இல்லை. அதான் உண்மை. அதை புரிந்து கொள்ளுங்க. முதல்ல அதாவது தனியார் நிறுவனம், அந்த நிறுவனம், இந்த நிறுவனம் ஒரு நிறுவனத்தை அழிக்க திட்டம் போடுறது வடிவா கிளீனா தெரியுது. எந்த நிறுவனமா இருந்தாலும், அதாவது சுருக்க சொல்ல போனா அர்ச்சுனாவும் அங்க தேவைதான், அதாவது பாஸ்கரனும் அங்க தேவைதான், அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு கொம்பனிக்காரனும் அங்க தேவைதான். எவ்வளவுத்துக்கு அங்க கொம்பனிகள் இருக்குதோ, தமிழர்களுக்கு உலகத்துக்கு சொத்து பத்து இருக்குதோ அவ்வளவுத்துக்கு தேவை. பாஸ்கரன் எங்கிருந்து கொள்ளையடிச்சு கொண்டு வந்தாலும் அதை பற்றி அக்கறை இல்லை. ஏண்டா இங்கிலாந்து அடிக்காத கொள்ளையா இங்கிலாந்து லண்டன், அதாவது லண்டன் இப்ப பேரோட அந்த ஆர்ப்பாட்டம் செய்தாங்கல்ல, அவங்க எல்லாம் படு கள்ளர்கள். ஸோ அதாவது இந்தியாவிலேருந்து அடிச்சு கொண்டு வந்த பணம் இன்னும் இங்கே இருக்குது, அதாவது இலங்கையிலேருந்து கொண்டு வந்த எவ்வளவோ இருக்குது. அப்படி உலகம் பூரா கொள்ளையடிச்சுதான் இந்த நாட்டை வளர்க்குறாங்க. ஸோ அப்ப ஏதோ ஒரு வகையில அந்த காசு அங்கான வந்து சேருது. ஏன் இந்த சுவிஸ் எத்தனை பேர்த்து லட்சம் மில்லியோன் பில்லியோன் காசு இங்க சுவிஸ்ல நடக்கு. என்னத்துக்காக ஒரு யுத்தத்துக்கு நான் தலையிட மாட்டேன், என்ன விட்டுருங்க கொண்டு ஒரு பாதுகாப்பா நாடுன்னு சொல்றாங்க. காசு கிடக்கப்ப தான் யுத்தம். அப்ப நீங்க காசு இல்லாதானே அடிபடுறீங்க. அதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. முதல்ல அந்த நாட்டில ஒரு பிரச்சனையை ஒரு அரசியல்வாதிய பண்பை பணிவை படிச்ச சேட்டிக்கிற கேட்கிற நிறுத்திட்டு அருமையா சொல்லி அருமையா விளங்கப்படுத்தி ஒற்றுமையா உங்களோட அரசியல் லாபத்துக்காக இங்க கதைக்க வேண்டாம், பொதுவான விஷயத்தை கதைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மன்னிப்பும் கேட்டுக்கொண்டு தாழ்மையா விடப்படுகிறேன். நான் இப்ப சொல்றேன், டாக்டர் அர்ச்சுனாவும் தேவைதான், அதே மாதிரி பாஸ்கரனும் தேவைதான், அதே மாதிரி பாஸ்கரன் மாதிரி பல கொம்பனிகள் வச்சிருக்கிறவர்கள் அநேகமானாக்கள் எல்லாரும் தேவைதான்.
ரெண்டாவது இன்னொரு அண்ணா அவர்களும் வந்து தன்னுடைய டிக்டாக் தளத்துல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் தொடர்பாக பேசியிருந்தாங்க. அதையும் பார்ப்போம்.
இலங்கையில ஒரு படித்த பரதேசிய 17,000 ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி விட்டுருக்கு சனம். அந்த அவள் அந்த 17,000 சனத்துக்கு என்னத்தால வெளுக்கிறது யாகட அந்த மொக்கு பாராளுமன்றத்துக்கு போயிட்டு சனத்திர பிரச்சனையை பார்க்கறதும் இல்லை. சும்மா ஏதோ சோசியல் மீடியால சனம் நல்லா தூக்கி பிடிக்கிறக்காண்டி எந்த நேரம் பிரபாரம் பிரபாரம் கதைச்சு அதில் வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. வெளியால வந்து சரி சனத்திர பிரச்சனையை பார்ப்போம் இல்லை. அதுக்கு புத்தியில அந்த மண்டையில என்ன பதிஞ்சிருக்குன்னு சொன்னா தன்னை விட ஒருத்தரும் படிக்கலன்னு தானே வச்சு கொண்டிருக்கு தமிழர் தாயத்துக்குள்ள.
ஓகே, இவர்களுக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் ரீச்சா உரிமையாளர் என்ன சொல்றது பாஸ்கரன் அண்ணாக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை தொடர்பான எந்த புரிதலும் இல்லை. அதன் அடிப்படையில தான் இவர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இவ்வாறு ரீச்சா தொடர்பாக பேசிட்டாருன்னு சொல்லி என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இழிவுபடுத்தி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. நிச்சயமாக ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் தொடர்பாக பேசிய ஒரு வீடியோ பதிவு ஒன்று இருக்கு. அதை பார்த்துட்டு வாங்க பேசுவோம்.
நீங்க சொன்னீங்கல்ல புதிய தலைமுறைகள் வரணும். இப்ப சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட டாக்டர் அர்ச்சுனா பற்றி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன?
பைத்தியங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆ, நீங்கள் உங்களை எடுத்தாலும் சரி, கேட்டவர் எடுத்தாலும் சரி, எப்படி வசதியோ நீங்கள் எடுத்துக்கலாம்.
என்ன சொல்றீங்க? இப்படி சொல்றீங்க.
பாத்தீங்களா, ஆரம்பத்திலிருந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் ரீச்சா உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணாக்கும் இடையில வந்து ஒரு கருத்து முரண்பாடுகள் இருந்திருக்கு. அதன் அடிப்படையில வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி கருத்துக்கள் விட்டிருக்காங்க. அதன் அடிப்படையிலேயே இந்த விடயம் தொடர்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் பேசியிருந்தாங்க. நிச்சயமாக அவருடைய ஆரம்ப காலத்தில் அவர்களுக்கு இடையில என்ன நடந்தது எல்லாத்தையுமே நாங்க பார்க்கணும். நாங்க வந்து ஒரு போன் இருக்குன்றதுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து ரீச்சா தொடர்பாக பேசிட்டாருன்றதுக்காக எடுத்த வாக்குல ஒருத்தரை பைத்தியம் பரதேசி என்று பேசுறது, அது மக்கள் பிரதிநிதியை பேசுறது தவறு. அதன் அடிப்படையிலே தான் நான் அந்த வீடியோ பதிவு உங்களுக்கு போட்டு என்ன சொல்றது, அதுக்கான எதிர் வீடியோ பதிவு போட்டேன் நான். ஏன்னு சொன்னா நம்ம வந்து ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எந்த பாராளுமன்ற உறுப்பினரையும் அசிங்கப்படுத்தக்கூடாது. இப்ப அவர்களுக்கு இடையில வந்து தனிப்பட்ட முறையில ஏதோ ஒரு கருத்து பரிமாற்றங்கள், கருத்து முரண்பாடுகள் இருந்திருக்கு. ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி தொடர்பாக வந்து பாஸ்கரன் அண்ணா ஏதோ ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கார். அப்ப அவரு அந்த நேரமே அவர் வந்து இழிவுபடுத்தி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கார். அப்ப அந்த நேரங்கள்ல அவர் தெரிவித்த கருத்துக்கள் வந்து இன்று வரைக்கும் ஒரு முரண்பாடாக இருக்கு. அப்ப இதுவரைக்கும் இருக்கிற பிரச்சனையை வந்து அவர்கள் மாறி மாறி பேசும் பொழுது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை அது. நம்ம வந்து அவர் ரீச்சா பற்றி பேசிட்டாருன்றதுக்காக நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கிறோம்ன்றதுக்காக பாஸ்கர் அண்ணாவையும் இழிவுபடுத்த முடியாது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களையும் இழிவுபடுத்த முடியாது. ஆனா நம்ம வந்து நேர்மையாக பதிவிடணும். அதன் அடிப்படையில் தான் நான் சொன்னேன், நேற்று நீங்க விமர்சனம் பண்ணுங்க. இன்னொரு முன்னாள் போராளி அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த விமர்சனம் உங்களுக்கு முடிஞ்ச அந்த வீடியோ பதிவு இதுல போடுறேன், நீங்க பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால் இது வந்து நான் யாருக்கண்டா அர்ஜுனா எம்பிக்கு தான் இந்த பதிவு. என்னென்னு சொன்னால் அர்ஜுனா MP அவர்களே, உங்களை நான் வந்து ஒரு நல்ல மரியாதை வச்சுருந்தேன். நீங்கள் நல்லா பாராளுமன்றத்தில் கதைக்கிறீங்க, நல்ல விஷயங்களை கேட்குறீங்க, கேள்வி கேட்குறீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் மரியாதை வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் நேற்று ஒரு பதிவு ரீச்சா சம்பந்தமாக போட்டிருந்தீங்க. எனக்கு ரீச்சாக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, நான் அதை பற்றி இப்போ ரீச்சாவை கதைக்க வரே இல்லை. அந்த பதிவில் நீங்கள் கதைச்ச வார்த்தைகள் வந்து ஒரு சில வார்த்தைகளை பற்றி தான் நான் கதைக்க வேண்டி வருது. ஏனென்றால் எப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்னீங்கள் படிப்பறிவில் ஓயல் கூட படிக்காதவன் என்று சொல்லி ஒரு வசனத்தை உச்சரிச்சிருந்தீங்க. அது வந்து உண்மையிலேயே அது அவருக்கு மட்டுமல்ல, நிறைய பேர் இங்கே வந்து நாங்கள் நிறைய பேர் யுத்தம் காரணமாக படிக்காமல் தான் இருக்கிறோம், படிக்கவும் இல்லை. நீங்கள் ஏதோ படித்து டாக்டர் ஆகிட்டீங்க, அதுக்காண்டி நீங்கள் வந்து மற்றாக்களை அப்படி இந்த படிப்பு சம்பந்தமாக கதைக்கிறதை என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நிறைய பேர் இந்த யுத்த காலத்தில் வந்து படிக்க முடியாமல் தங்களுடைய படிப்புகளை இடைநிறுத்தி குடும்ப கஷ்டங்கள் அதுதான் சொல்லி அவங்க யுத்த பிரச்சனை இயக்கத்தில் போயிட்டு அப்படின்னு படிப்பை இழந்தாக்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. படிப்புக்கும் பணத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, படிப்புக்கும் உழைப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நீங்கள் படிச்சுட்டு டாக்டர் வேலைக்கு ஒரு மாதம் என்ன எவ்வளோ 1.5-2 லட்சம் சம்பளம் எடுப்பீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன அதே நபர் அவரோட மாத வருமானம் எவ்வளோ இருக்குமென்னு சொல்லி நாங்கள் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அப்போ அவர் படிக்காட்டிக்கும் உங்களை விட சம்பளம் அதிகமாக எடுக்கிறார், நிறைய நல்ல வேலைகளையும் செய்கிறார். அப்போ நீங்கள் வந்து அப்படி கதைச்சது மிகவும் ஒரு தவறான விஷயம். அதோட டாக்டர் உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் டெய்லி உங்களோட அப்பாவை பெருமைப்படுத்தி படுத்தி காய்ச்சிட்டு இருப்பீங்க. உங்களோட அப்பாவை எனக்கு தெரியும். நானும் வந்து முன்னாள் போராளி, அதை விட காவல்துறை போராளி. தெரியுமா உங்களுக்கு? காவல்துறை போராளி என்றாலே என்னென்னு தெரியுமோ தெரியல டாக்டர் அவர்களே. நாம் வந்து முன்னாள் போராளியும் அதுக்கு பிறகு நான் வந்து காவல்துறை போராளியாகவும் இருந்தேன்னா நான் சொல்கிறதுக்கு பயப்பட போகிறதில்லை. ஏன்னா நான் ஏற்கனவே தடுப்பில் இது எல்லாத்தையும் சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். உண்மையை கதைச்சு தான் நாங்கள் உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதால் தான் நான் சொல்கிறேன். உங்களோட நீங்கள் சொன்னீங்க ஆரோ ஒரு ஆள் உங்களோட அப்பாவுக்கு சல்யூட் அடித்தேன்னு சொல்லி. உங்களோட அப்பா எங்களுக்கு சல்யூட் அடித்தது உங்களுக்கு தெரியுமோ தெரியல. நாங்கள் வந்து காவல்துறை போராளின்னு சொன்னால் நாங்கள் போலீஸ் பிரிவில் இருந்து போர் முனையில் நிற்கிற காவல்துறை. நாங்கள் வந்து இங்கே ஊரில் நின்று வேலை செய்கிறது இல்லை, போர் முனையில் நிற்கிறது. நாங்கள் எடுக்கிற சட்டம்தான் காவல்துறை. எங்களை கண்டாலே காவல்துறையில் நாங்கள் கிளிநொச்சி நடுவு பணியத்துக்கு வந்தால் மாதவன் மாஸ்டர்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், காவல்துறையில் இருந்தவர். அவர் கூட ஒளிம்பி நின்று என்னோட கதைப்பார். இது உண்மை, பொய் இல்லை. ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. இப்பயும் எனக்கு பொறுப்பாக இருந்த ஒரு தளபதியும் இங்கே தான் இருக்கு, உயிரோட இருக்கிறார். அவர் சொல்லி விடுறதை நான் இங்கே வந்து சொல்ல, இங்கே நிற்கிற அத்தனை காவல்துறை பொறுப்பு அதிகாரியும் ஒழும்பி நின்று தான் என்னட்ட கதை கேட்குறது. நான் வந்து களமுனைக்கும் நடுவு பணியத்துக்கும் போக்கும் பலத்துமாக தான் எப்பயும் இருப்பேன். அப்போ உங்களோட அப்பாவையும் எனக்கு தெரியும், உங்களையும் தெரியும். உங்களோட அப்பாவுக்கு சல்யூட் அடித்ததில்லை, உங்களோட அப்பாக்கள் கூட எங்களுக்கு சல்யூட் அடித்தாக்கள் தான். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏனென்று சொன்னால் எங்களை மதிக்கலைன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அவியல் வந்து நாங்கள் சொன்னால் அவியல் வந்து களமுனைக்கு செல்லணும். களமுனையில் சென்று போராட பயந்தவங்க தான் உங்களோட அப்பாக்கள். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் களமுனையும் பார்ப்போம், நிர்வாகமும் பார்ப்போம். அப்படித்தான் பார்த்து நாங்கள். தயவு செய்து நீங்கள் இனிமேலாவது இப்படியான வசனங்களை நீங்கள் நிறுத்தி கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஓட் போட்ட மக்களே உங்களை அடுத்த தேர்தலுக்கு இடையில தூக்கி எறிகிற நிலைமையை கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு போட் போட்ட எல்லாருமே படித்த டாக்டர் வாத்தி இல்லைன்னு சொன்னால் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இல்லை. படிப்பும் இல்லாமலும் உங்களை நம்பியும் தங்களுக்காண்டி நீங்கள் கதைப்பீங்கன்னு சொல்லியும் தங்களை பெருமைப்படுத்துவீங்கன்னு சொல்லியும் தான் உங்களுக்கு போட் பண்ணியிருந்தவங்க எங்களுடைய மக்கள்ன்றதை மறந்துடக்கூடாது டாக்டரு. உண்மையாக திரும்ப திரும்ப அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதில் மறந்து அவதூறான வார்த்தைகளை கதைக்காதீங்க. கதைக்கிறத மரியாதையோடு கதைச்சு கொள்ளுங்க. ஏனெண்டா உங்களில் ஒரு மரியாதை வச்சுருந்த நாங்கள், நீங்கள் அந்த மரியாதையை இப்போ வந்து இழக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறீங்க. நீங்கள் பாராளுமன்றத்தில் பெருசாக சவுண்டாக கதைச்சதுக்கு கதைச்சா போல் எல்லாம் சரியாக போகிறது இல்லை. நீங்கள் கதைக்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் அதில் கதைச்சா போல் இங்கே வந்து வெளியில் மக்கள் அவதூறாக கதைக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஒவ்வொருத்தர உழைப்பு முன்னேற்றம் அதுகளை நீங்கள் வந்து தடுக்கிற மாதிரியான செயல்பாடுகளையும் செய்யக்கூடாது. தனிப்பட்ட சுயநலமான பிரச்சனைகளுக்காண்டி தான் டாக்டர் நீங்கள் வந்து அப்படி அவதூறான வார்த்தைகளை கதைக்கிறீங்க. ஆனால் அது உங்களுக்கு கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்க உங்களோட அப்பா சல்யூட் அடிச்சு அப்பாவுக்கு சல்யூட் அடித்தவர்கள்னு சொல்கிறீங்க. உங்களோட அப்பா எங்களுக்கு சல்யூட் அடிச்சேன்னு நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம். உங்களுக்கு தெரியுமோ தெரியல, ஆர்ஆர் எப்படி எப்படி இருந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு கிளிநொச்சி நடுவ பணியத்திலேயே உங்களோட அப்பாவை தெரியும். அவர் எவ்வளோ ஒரு போர் முனைக்கு செல்ல பயந்தவர்ன்றதும் எங்களுக்கு தெரியும். நிர்வாகம் செய்தால் போல் எல்லாம் சரியாகாது. எங்களை கண்டு சல்யூட் அடித்தாக்கெல்லாம் காவல்துறைன்ற பெரிய பெரிய பொறுப்பு அதிகாரிகள் எல்லாம். ஏனென்று சொன்னால் எங்களை வெறுத்தா அடுத்த நிமிஷமே அவர்களை களமுனைக்கு அனுப்புறதுக்கு எங்களால் இயலும். அதால தான் நாங்கள் கேட்குறால் களமுனைக்கு வரணும். நாங்கள் காவல்துறை போராளிகள். நீங்கள் கொப்பி பெஞ்சிலோட தெரிஞ்ச நீங்கள், நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடினாக்கள். தயவு செய்து உங்களோட அப்பா பற்றி புகழ்றதை இதோட நிறுத்தி கொள்ளணும். தேவையான விஷயம் எதுவும் தேவைப்பட்டால் என் ஃபோன் நம்பரை கால் பண்ணுங்க. உங்களோட அப்பான்ற பற்றி நான் விளக்கம் சொல்கிறேன். இதில் எல்லாத்தையும் சொல்லி உங்களை அவமானப்படுத்த இல்லை இன்றைக்கு உங்களோட அப்பாவை அவமானப்படுத்த நான் விரும்பல. இதுதான் உண்மை. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சரியான முறைக்கு வரையில்லைன்னு சொன்னால் மக்கள் உங்களுக்கு சரியான தீர்ப்பை தருவாங்க.
இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்களா? எவ்வளவு நாகரிகமாக இந்த அண்ணா பேசியிருக்கார். அண்ணாவோ தம்பியோ தெரியல பேசியிருக்கார். இப்ப அவர் பேசின விடயம் சிலது என்ன சொல்றது முரண்பாடாக இருந்தா கூட அவர் பேசின தன்மை உண்மையாவே ஒரு மனித நேயத்தோட இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் விமர்சனம் பண்ணா இப்படி வைங்க, விமர்சனம் பண்ணா இப்படி வைங்க. இப்ப ஒருத்தர் மீது உங்களுக்கு எதிர்வினை இருக்கா, விமர்சனம் இருக்காண்டா இப்படியான விமர்சனங்களை தன்மையாக அவர் செய்த பிழைகளை சுட்டி காட்டி விமர்சனங்கள் வைக்கும் பட்சத்துல வந்து அதை திருத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க வந்து ஒருத்தரை வந்து வன்முறை தூண்டுற மாதிரி, அவரை கோபம் மூட்டுற மாதிரி நீங்க விமர்சனம் வச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அவர் உங்களுக்கு எதிராகத்தான் விமர்சனம் வைப்பார், கடுமையான விமர்சனம் தான் வைப்பார். இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை அர்ஜுன் அவர்கள் தன்னை நாகரிகமான முறையில விமர்சனம் பண்ண யாரையுமே இழிவுபடுத்தலை, புரியுதா? தன்னை கேவலமாக இனி இல்லைன்று வன்முறை வார்த்தைகள் விட்ட நபர்களுக்கு எதிராகத்தான் கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. அது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை அர்ஜுன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்ன இழிவுபடுத்தினா நான் அதே பாணியில வந்து திருப்பி அடிப்பேன்னு சொல்லி, அவ்வளவுதான். இந்த முன்னாள் போராளின்னு சொல்லி, காவல்துறை முன்னாள் போராளின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு செஞ்ச சகோதரர் பாருங்க, எவ்வளவு நாகரிகமாக இந்த வீடியோ பதிவை செஞ்சிருக்காங்க. இந்த உண்மையாவே பாராட்டக்கூடிய விடயம் என்ன, இவ்வாறான இதை கற்றுக்கொள்ளுங்க. இப்ப நீங்க வந்து வெளிநாடு போயிட்டீங்க, உங்க எந்த நாட்டுல எல்லாம் இருக்கீங்க, எடுத்தோன்ன பைத்தியக்காரன் பரதேசி எல்லாம் சொல்றீங்க. உண்மையாவே எனக்கு உண்மை என்ன புரியல எனக்கு. நீங்க எதிர்கால சமூகத்துக்கு என்ன சொல்ல வரீங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல வரீங்க, அப்பா கதைக்கு பேசுறியான்னு சொல்ல வரீங்களா? புரியல எனக்கு, உண்மையாவே வேதனை. நீங்க சொல்லுங்க. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை அவர்கள் வந்து தவறு செஞ்சா உண்மையாவே அது தவறுன்று நாகரிகமான முறையில சுட்டி காட்டினா மட்டும்தான் எதிர்மக்களுக்கு, உங்களுக்கு எதிராக இருக்கிற மக்களுக்கும் சென்றடையும், பொதுமக்களுக்கும் சென்றடையும். நீங்கள் ஆபாச வார்த்தைகள் ஊடாக எதையுமே மக்களுக்கு புகுத்த முற்பட்டால் அது கடைசி முன்னாலும் மக்களுக்கு சென்று சேராது, உங்களுக்கு எதிராகத்தான் திரும்பி நிற்பார்கள். இதுதான் நான் சொல்ல முற்படுறது. எல்லா வீடியோலையும் இதைத்தான் நான் சொல்ல முற்படுறது. நான் வந்து தெளிவுபடுத்த முற்படுவது இதுதான். யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை. ஆனா எல்லாரையும் விமர்சனம் பண்ணுங்க, என்னையும் விமர்சனம் பண்ணுங்க, நாகரீகமா விமர்சனம் பண்ணுங்க. நான் தவறு செஞ்சா அந்த தவறுக்கான ஆதாரத்தை போட்டு நாகரீகமா விமர்சனம் பண்ணுங்க, அதுல தப்பு கிடையாது. இப்ப வந்து யாரையுமே நம்ம வந்து இழிவுபடுத்தணுன்றதுக்காக தனிநபர் தாக்குதல் செய்யறது தவறு. ஒரு தனிநபர் தாக்குதல்ன்றது தவறு. என்னை பொறுத்த மட்டும் அவருடைய தொழில் சார்ந்து, அவருடைய செய்கிற வேலை சார்ந்து, இல்லை அவர் எதுவும் தவறு செஞ்சிருந்தா அந்த தவறை சுட்டி காட்டி பேசினா உண்மையான முறையா இருக்கும். அவர் பைத்தியம் பரதேசின்னு சொன்னா அது ஒரு தனி மனித தாக்குதல் தானே. அவர் அப்படி இந்த தாக்குதல் செய்யும் பொழுது வந்து உண்மையாவே எங்களை போன்றவர்கள் எங்க யாருக்கு இவ்வாறான அநியாயம் நடந்தா கூட தட்டி கேட்போம். அது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை அர்ஜுன் அவர்கள்னு சொன்னா நாங்கள் நிச்சயமாக கேட்போம். ஏன்னா எங்களை நாங்கள் வந்து ஓட்டு போட்டாக்கள் அதன் அடிப்படையில் வந்து எங்களுக்கு ஒரு அவர் மீது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு விருப்பம் இருக்கு. அப்ப இருக்கும் பொழுது வந்து நீங்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகத்தையுமே எதிர்த்து நீங்கள் வீடியோ பதிவு செய்யும் பொழுது நாங்களும் நாகரிகமான முறையில தான் வீடியோ பதிவு செய்யறோம். ஒரு நபரையோ வாடா போடாண்டோ ஒருமையிலையோ எதுவுமே வீடியோ பதிவு செய்யலை. எல்லாருக்குரிய கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுத்து கண்ணியமாக இந்த என்ன சொல்றது இந்த மீடியாவில் பேசும்பொழுது மிக மிக அவதானமாக நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். என்ன சொன்னா எல்லாருமே எங்களுக்கு தேவை, எல்லாருமே தேவை, எல்லாரும் தமிழ் மக்கள், எல்லாரும் ஈழத்தமிழர்கள். அப்ப நாங்க வந்து எல்லாருமே ஒற்றுமையா இருந்தால் மட்டும்தான் எதிர்காலத்துல எதையும் நோக்கி போகலாம். நம்மளே நமக்குள்ள அடிபட்டு இருந்தா ஒன்றுமே நடக்க போறது கிடையாது. எல்லாருமே ஒரு பாதையில பயணிச்சா மாத்திரம்தான் எதுவும் வந்து எதுவாவது பெற முடியும். பெற்றாதான் நாங்களோட தமிழர்களுடைய எதிர்கால சமூகம், நாங்கெல்லாம் முடிஞ்சது, எங்களோட கதையெல்லாம் முடிஞ்சது, எங்களுடைய எதிர்கால சமூகம் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி போகும். நாங்களே இப்ப அடிபட்டு கொண்டு வந்தோம்னா எதிர்கால சமூகம் வந்து இது இப்ப எதிர்நோக்கி போய்கொண்டிருக்கணும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த காசு காசுன்னெல்லாம் தெரியாதுங்கப்பா. காசை தாண்டி ஒரு உலகம் இருக்கு. மனுஷனுடைய வாழ்க்கை அடுத்த நிமிஷம் நிரந்தரம் கிடையாது. இருக்கும் பொழுது 4 பேருக்கு கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு போங்க. என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லையென்றா இந்த சேனலுக்கு வந்து கொப்பி அடிங்க. சந்தோஷமாயிட்டு கொள்றேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.